இதற்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். முதலில் பேர்ச்சம்பழத்தை துண்டுகளாக வெட்டி எடுக்க வேண்டும். அதை எடுத்து ஒரு கப் அளவுக்கு வெட்டி எடுத்து வைக்க வேண்டும். பின்னர் 1/4 கிலோக்குரிய கேக்கு நான் செய்ய போகின்றேன். 1/4 கிலோ பொருட்களுக்கு ஏற்ற மாதிரி கேக்கு என்று சொல்லப்படுகிற குருதி நெல்லி பழம், அதுவும் ஒரு 1/4 கப்பு. அத்தோடு ரொசினா காஞ்ச முந்திரி பழம். அடுத்ததாக அதுக்கு ஏற்ற மாதிரி தேயிலை சாயம் எடுத்துள்ளேன். 3 தேயிலையிலே 3/4 கப் அளவுக்கு தேயிலை சாயம் எடுத்து ஊற வச்சுள்ளேன். அதையும் இதுக்குள் விட்டு வடிவாக நன்றாக அதை கிளறி எடுத்து ஒரு இரவு முழுவதும் ஊற விட வேண்டும். ஒரு இரவு முழுவதும் ஊற விட்ட பின்னர் இப்பொழுது 225 கிராம் சீனி சுகர், ஒரு கப் ஓயில் எண்ணெய், இதை ரெண்டையும் நன்றாக அடித்து கிளறி எடுக்க வேண்டும். சீனியும் எண்ணெயும் சேர்ந்து ஒன்றாக திரண்டு வந்த பின்னர் நான் என்ன செய்ய வேண்டும் என்றால், கன நேரம் தேவையில்லை, ஓரளவு ஒரு 5 நிமிஷம் அதை வடிவாக அடித்தெடுத்தால் காணும். இங்கே பாருங்க, அடித்தெடுத்த பின்னர் இப்படி வந்திருக்குது. இதுக்குள்ளே நான் முட்டை சேர்க்க போகிறேன். 5 முட்டை அடித்து எடுத்த முட்டை 5 முட்டை இதுக்குள்ளே விடுறேன். இந்த முட்டை கலவையும் சேர்த்து நன்றாக அடித்து எடுக்க வேண்டும். நல்ல நுர மாதிரி வர வேண்டும். வந்த பின்னர் அதுக்கு அடுத்ததாக இதுக்குள்ளேயே நான் எல்லா மாக்கலவையும் சேர்த்து வச்சிருக்கிறேன். மாக்கலவையை சேர்த்து வச்சுக்கிறேன். அதுக்கு முன்னர் இந்த பழங்களுக்கு நான் வந்து லெமனில் உள்ள அந்த தோலை வெட்டி இதோடு சேர்த்து இந்த ரொசினா கலவையோடு பேர்ச்சம்பள கலவையோடய போட்டுள்ளேன். வெள்ளை அரிசியுமா 225 கிராம், ஓட்ஸ் 50 கிராம், சிமோலினா 50 கிராம். சிமோலினான்றது ரவா. இவ்வளத்தையும் சேர்த்து எடுக்கவும். எடுத்த பின்னர் அதோடு சேர்த்து பேக்கிங் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூன், பேக்கிங் சோடா அரை டேபிள் ஸ்பூன், இவ்வளோத்தையும் இந்த மாக்கலவையோட போட்டு சேர்த்து வைக்க வேண்டும். இப்போ அதெல்லாம் சேர்த்த மாக்கலவையை இப்போ வந்து இந்த எண்ணெயும் முட்டை கலவையோடையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை கிளறி எடுக்க வேண்டும். இப்போ இதில் மாக்கலவையோடு சேர்த்து கேரட்டும் ஒரு கப் அளவு எடுக்க வேண்டும். அந்த கேரட் கலவையையும் கேரட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாக்கலவையோடு மாற்றி மாற்றி போட்டு அதை நல்லாக கலக்கி எடுக்க வேண்டும். கலக்கி எடுத்த பின்னர் இதிலே வந்து பாதாம் நான் இதில் பாதாமும் சேர்க்க போகிறேன். இந்த பாதாமையும் இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே பாருங்க போடுறேன், போட்டுட்டேன். இது ஃபுல்லாக பாதாம் போட்டாச்சு. இதோட பிறகு வந்து 2 கரண்டி கருவாத்தூள், இதில் நான் தந்திருக்கிறேன் என்ன சாமான், 2 கரண்டி கருவாத்தூள். நீங்கள் இன்னும் ஒரு கரண்டி கூட போடணும், வாசம் வேணும்னாலும் போடுங்க, பிரச்சனை இல்லை. இதோடு சேர்த்து நான் ஜிஞ்சர் பவுடர், இஞ்சி வேர்க்கம்பு தூள்னு சொல்கிறது, வேர்க்கம்பு தூள், அதுவும் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டு நான். நீங்கள் இன்னும் ஒரு அரை ஸ்பூனும் கூட போடலாம். அடுத்தது வந்து ஏலக்காய் பவுடர், ஏலக்காய் பவுடரும் அதில் 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டனால் நீங்கள் அதுவும் போடலாம். நீங்கள் ஜிஞ்சர் வந்து இதில் நான் 1 டேபிள் ஸ்பூன் தான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். நீங்கள் அரை டேபிள் ஸ்பூன் கூட போடுங்கோ, அது வாசமாக இருக்கும், ஒன்றும் செய்யாது. இவ்வளத்தையும் எல்லாத்தையும் போட்டு ஒன்றாக கலக்கி வடிவாக எடுத்த பின்னர் பேக்கிங் ட்ரேயிலே விட்டு ஒரு 10 நிமிடம் வச்ச பின்னர் அதை வந்து பேக் பண்ண வேண்டும். பேக் பண்ணுறதுக்குரிய நேரம் வந்து அரை மணித்தியாலம், 20லேருந்து 30 நிமிஷம் நீங்கள் விட்டால் காணும். அதை நீங்கள் பார்க்க தெரியும் உங்களுக்கு எப்படி வருதுன்னு. ஆனால் 160 டிகிரியில் விடுங்கோ. உங்களுடைய அவனை பொறுத்து இருக்குது எப்படி என்பது. இந்த ஃபேன் உள்ள அவனண்டா 160 காணும். அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்கோ. அந்த ஃபேன் உள்ளதில் விட்டால் 160 காணும். இங்கே பாருங்க, இப்போ நான் எல்லாம் பேக் பண்ணி முடிஞ்சு கேக்கை பாருங்க, நல்ல இனிமேல் ரெண்டு உள்ளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா வாசமும் நல்ல டேஸ்ட்டுமாக இருக்குது.